வணக்கம் நண்பர்களே! நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் யாருக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக ஒரு 18 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற அழகிய வயல்வெளிகளை கொண்ட ஒரு கிராமத்தை சேர்ந்த இளைஞரான ராஜ்குமார் அப்படின்னு நண்பருக்கு தாங்க இந்த அமானுஷ்ய சம்பவம் நடந்துச்சு. இந்த ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா, காலேஜோட செமஸ்டர் லீவில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போக இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ வந்து டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவர் கடந்த 1.5 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு இரவு நேரங்களை வந்து டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க மிட் நைட்டில் தான் அவரோட வீட்டுக்கு போகிறது வழக்கங்க. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஆர்டருங்க அது. அந்த கடைசி ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் ஒரு இடத்துல போய் கொடுத்துட்டு வந்து ரிட்டன் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சருங்க. அந்த பஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருக்கிறது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி தாங்க, கொஞ்சம் லோ குவாலிட்டி தான் வாங்கியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வீல் வந்து பஞ்சர் ஆகிடுச்சுங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மெக்கானிக் ஷாப் வந்து அங்கே கிடையாதுங்க அந்த ரூட்டில் 18 கிலோமீட்டரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கால் பண்ணுறாருங்க. அவரோட 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா. அவனுக்கு கால் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எடுக்கலைங்க, இன்னொருத்தர் வந்து எடுத்திருக்காருங்க. அவர் பேர் தாங்க கார்த்திக். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலை அக்செப்ட் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி சரி நான் இன்னொரு வண்டி எடுத்துகிட்டு வரேன், அந்த வண்டியில் நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுறாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சரி கொஞ்சம் தூரம் நம்ம தள்ளிட்டு போவோம் அவன் வர வரைன்னு சொல்லிட்டு பாதி காற்று இருக்குங்க பேக் வீலில். அந்த பேக் வீலில் இருக்கிற காற்றை வச்சுட்டு கொஞ்சம் தொலை வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே தள்ளிட்டே போக ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி தள்ளிட்டு போயிட்டே இருக்கிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு வந்து பாயறதுனால நல்ல வயல்வெளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குங்க. அது இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த தவளை கத்துற சத்தமும் அது மற்ற பூச்சிகள் கத்துற சத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமானுஷ்யமாகவே இருக்கும் நார்மலாக கேட்கும் போதே. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தள்ளிட்டு போயிட்டு இருக்காருங்க. ஒரு கிலோமீட்டர் பக்கம் போயிருக்காரு. அது முடியல அவரால். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காற்று இறங்கிடுச்சு. அவரோட ஊருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஏன்னா பாதி கிலோமீட்டர் வண்டியில் வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு பஞ்சர்ன்றதே தெரிஞ்சிருக்குங்க. அப்போ வந்து மனசுலேயே நினச்சிக்கிறாருங்க, சரி என்னடா இது லாஸ்ட் ஆர்டர் மட்டும் நம்ம பிக் பண்ணாமல் இருந்து அப்படியே கிளம்பி போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் நேரத்தையாச்சும் போயிருக்கலாம், மெக்கானிக் கடையாச்சும் இருந்திருக்கும். இப்போ அதையும் போயிடுச்சு. அந்த நபருக்கு கால் பண்ணால் அவரும் எடுக்கலைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு கார்த்தி நம்பி தான் உட்காந்துட்டு இருக்காரு. ரிட்டன் கால் பண்ணுறாரு. சாரிடா மச்சான் பேசிகிட்டே அப்படியே தூங்கிட்டேன் வரேன்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் எழுந்து வரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருங்க. அவன் எப்படியும் வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்துட்டு இருக்காதுங்க. மொபைல் வேறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பாய்னா வச்சுக்கோங்களேன், ஆப் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல கூகுள் மேப்பு, அப்படி போட்டுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் ரொம்பவே கம்மியாயிடுச்சுங்க. 8% வந்துருச்சாங்க. சரி நெட்டும் யூஸ் பண்ண முடியாது. மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 15% கீழே போனாவே டார்ச் லைட் ஆன் ஆகாதுங்க அவரோட மொபைலில். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனோட வெளிச்சத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைல் கல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த மைல் கல்லில் உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே இருக்கும்போது ஒரு கரெக்டாக ஒரு 10-12 நிமிஷம் ஆயிருக்குமாங்க அவர் உட்காந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளியில் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க நெடுக்க அந்த வரப்பு அந்த வயல்வெளியிலேருந்து பார்த்தாவே ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்குங்க.
அந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா, மேலே ஏதோ ஒரு திட்டு மாதிரி இருக்குங்க. அந்த திட்டு மேலே யாரோ உக்காந்துட்டு இருக்க மாதிரியும் இந்நேரத்தில் இருக்குங்க. இதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இந்நேரத்துக்கு யார் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க? ஒருவேளை நிலத்துல தண்ணி பாய்ச்சறவங்களா இருந்தால் கூட மோட்டர் ஓடுற சத்தம் கேட்கும். ஒருவேளை கரண்ட்டு மோட்டர் இருந்தாலையும் அங்கே ரூமில் லைட் எரியுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தாகம் அதிகமாக ஏற்படுதுங்க. கீழே வந்து மொண்டு குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல்லு கழனியோட தண்ணி தாங்க இருக்குங்க. அது கொஞ்சம் சேராக இருக்கும். சரி நம்ம அங்கே போகலாம், 100 மீட்டர் தானே, இது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியும் ஆளுங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் பொதுவாக இந்த இரவு நேரங்களில் நெல் வயலுக்கு காவல் காக்கிறதும் அங்கே கிணத்து பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதும் வழக்கங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை நினச்சிக்கிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தைரியசாலின்னு தான் சொல்லணும். ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் வந்து இந்த 1.5 வருடங்களாக வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்காருங்க. சரி உடனே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல இருந்து அந்த பர்சன் அந்த உருவம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறாருங்க. கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா அந்த ரூமான யாருமே இல்லைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மீட்டர் தாங்க டிஸ்டன்ஸ் இருக்குது. சரி கிட்டவே போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கிணத்து அந்த மோட்ரு மேலே தானே ஒரு ஆள் உட்காந்துட்டு இருந்தாங்க, ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு மொபைல் ஆன் பண்ணி ஸ்க்ரீனை ஃபுல் பிரைட்னஸ் வச்சு பார்க்குறாருங்க. பக்கம் யாருனா இருக்காங்கன்னு யாருமே இல்லைங்க. சரி வந்துட்டு ஒரு வேளை இங்கே யாராச்சும் வந்து பார்த்துட்டு ஒன்று ரிட்டன் கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்பயே வந்து லைட்டாக ஒரு பயம் வந்துடுதுங்க. இங்கேருந்து ஆளை காணும்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோடுக்கிட்டே போயிடுறாருங்க வேக வேகமாக. போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் பக்கம் வந்து யாரோ தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ற மாதிரியே இவருக்கு ஃபீலாக இருக்குங்க. இவர் சுற்றி முற்றி பார்க்குறாருங்க, யாருமே இல்லை. உடனே வந்துக்கிட்டு யார் கூப்பிட்றது என்ன, யார் அந்த கிணத்தான இருந்தீங்களே நீங்கள் தானே அது, அங்கே வந்து பார்த்தோன்னே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவரே பேசிகிட்டு இருக்காருங்க. ஆனால் அந்த பக்கம் வந்து எந்த குரலுமே வரலைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மகனை வந்து பார்த்தீங்கன்னா அடித்தா எப்படி, அதாவது அடித்து போட்டு போனால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முனகிட்டு இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வருதுங்க அந்த கிணத்து சைடு இருந்து. இவருக்கு வந்து லைட்டாக இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. யாரோ அங்கே ஒருவேளை அங்கே நம்ம பார்த்து நம்ம நபரை வந்து அடிக்கிறாங்களோ, இல்லை அவங்க தான் ஓடி வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்குறாங்களோ, இந்த பக்கம் வேறு கரும்பு காடு இருக்குது, நெல் வயல் வேறு இருக்கேன்னு சொல்லிட்டு பயத்திலே இருக்காருங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டும் போக முடியாது. பெட்ரோல் இல்லைனா கூட லைட்டாக சாய்ச்சோ இல்லை டேங்க்கில் வந்து காற்று ஊதியோ வண்டி எடுத்துருக்கலாங்க ஒரு கொஞ்சம் தொலைவு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நின்றுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த ஹெட்லைட் வெளிச்சது வந்து அந்த கிணத்தை நோக்கி திருப்பி பார்க்குறாருங்க. அங்கே யாருமே இல்லை. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சரி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வண்டியை வந்து தள்ளிட்டே போகிறாருங்க அந்த லைட் வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு. அப்படி கொஞ்சம் தொலைவு ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் கூட வேகமாக போயிருக்க மாட்டாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து யாரோ பின்னாடி இழுத்து பிடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. திரும்பி பார்த்தா ஒரு ஆண்மகனுங்க. நல்லாவே அது உருவங்க, மேலே மண்டை உடஞ்சி போயிட்டு துண்டு கட்டிட்டு நின்றுட்டுருக்காங்க. இது சட்டை இல்லை, வேட்டி மட்டும் கட்டிட்டு வேட்டி ஃபுல்லாக ரத்தக்காரங்க. பார்த்த உடனே இவருக்கு பயங்கர ஷாக்குங்க ராஜ்குமாருக்கு.
என்னென்ன ஆச்சு என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க. ஒன்றும் இல்லை தம்பி, என்ன ஒரு 4 பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டாங்க கிணத்துல அப்படின்னு சொல்கிறாருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படின்னா அவங்க 4 பேர் எங்கன்னா துரத்திட்டு வராங்களான்னு கேட்கும்போது, இல்லைப்பா அடிச்சு போட்டாங்கப்பா, என்ன அங்கே தான் இருக்கோம் பாருங்கப்பா, அங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. என்னது இங்கே அடிச்சு போட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாரு, ஆனால் அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. உடனே இவரை வந்து பார்த்துட்டு, அப்படி என்ன இருங்கண்ணா நான் யாராச்சும் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ஃப்ரெண்டுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக மொபைல் எடுத்துகிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அந்த உருவத்தை காணோம். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி அங்கேயே கீழே போட்டுட்டு வேகமாக ஓடிடுறாருங்க அந்த இடத்த விட்டு. அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் ஓடி இருப்பாருங்க. உடனே அவர் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வர்றது வண்டி ஒரே ஸ்ட்ரைட் ரோடுங்க. அதுலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டு வண்டியில் வரதை பார்த்துட்டு, அவங்க ஃப்ரெண்டு இல்லைங்க யாரோ ஒருத்தர் வண்டியில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காருங்க. கடைசியில் பார்த்தா அவரோட ஃப்ரெண்டு வந்து கார்த்திக் வந்துட்டாருங்க. உடனே இந்த மாதிரி தான் மச்சான் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன 4 பேர் சேர்ந்து மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்கடா, அந்த கிணத்துல தூக்கி போட்டாங்கடான்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். சரி உனக்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த உருவத்தை காணோம்டா, அதுக்கு முன்னாடி யாரோ வந்து அடிச்சு போடுற மாதிரி இந்த முணுங்கல் சத்தெல்லாம் கேட்டுச்சுடான்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியும், டேய் நீ பாட்டுக்கு ஏதாவது உளறிட்டு இருக்காத, என்னை பயமுறுத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை உண்மையாக மச்சான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அந்த பைக்கெல்லாம் காட்டாருங்க, இங்கே தானா மச்சான்னு சொல்லிட்டு. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா பைக் கூட போனால் போட்டுன்னு சொல்லிட்டு பைக்கை ஓரமாக நிப்பாட்டிட்டு வண்டியில் ஏறி போயிடலான்னு சொல்லிட்டு 2 பேருமே கிளம்புறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகம் அந்த அமானுஷ குரலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் வந்து கூப்பிட ஆரம்பிக்குதுங்க. அப்படி அவங்க வண்டியில் வந்து போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா இவர் விழுந்த அந்த பைக் வந்து எழுந்து நிப்பாட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த உருவத்துலேருந்து ஒரு உருவம், அந்த கரிய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி பின்னாடி வந்துட்டு இருக்குங்க. இதை பார்த்த உடனே வண்டியை வேகமாக முறுக்கிட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி ஒன்று இருக்குங்க. அந்த ஏரி ஓரத்தில் முனியப்ப கோயில் இருக்குங்க. அந்த முனியப்ப கோயிலுன்னு போயிட்டு 2 பேருமே வண்டியை போயிட்டு நிப்பாட்டிட்டு அந்த கோயிலுக்குள்ளே ஓடிட்டாங்க. அந்த கோயிலுக்குள்ளே ஓடிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூசாரியோட நம்பர் இருக்குங்க. அந்த பூசாரி நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தாங்க இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது, சரி தம்பி நீங்கள் கோயிலை விட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளேயே இருங்கன்றாருங்க. பூசாரி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட பேக் கேட் வழியாக வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று வச்சு முன்னாடி கேட்டை வந்து பார்க்குறாருங்க. அப்போ தான் சொல்கிறாரு, அந்த உருவத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பழி வாங்கி ஆகணுன்ற ஒரு ஆக்ரோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு உங்களுக்காக அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நான் காலேஜ் பையங்க ஐயா, இந்த மாதிரி நான் வந்தேன், இங்கே டெலிவரி பாயாக போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி வந்த ஒரு ஆள் வந்து என்னை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னது நடந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காருங்க அவர். அப்படி சொல்லி முடிச்சதுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை மலம் மந்திரிச்சிட்டு வந்து கையில் கொடுத்துட்டு, அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்து ஒரு நிலத்தகராறுல வந்து அவனோட பங்காளி வந்து அடித்து கிணத்துல போட்டதாகவும், போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரோட்ல போற வரவங்க கிட்ட வந்து உதவி கேட்குற மாதிரி வந்து அவங்க உதவி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் போயிட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்குறதுக்கு துடிச்சிட்டு இருக்க அந்த ஆன்மான்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா வந்து உங்களை எதுவுமே தாக்கல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, வெடிகிற வரையும் இருந்துட்டு இனிமேட்டு அந்த டைமுக்கு வந்து அந்த இடத்துல போகாத தம்பின்னு சொல்லிட்டு கையில் ஒரு எலுமிச்சை மூலமும் சாமியோட பிரசாதம் கொஞ்சம் இருந்திருக்கேன், படையல் போட்டிருக்காங்க முந்த நாள், அது கொஞ்சம் கையில் கொடுத்துட்டு வெடிகிற வரையும் இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு அந்த சாமியாரும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வெடிகிற வரையும் இருந்துட்டு அவங்கள போய் பத்திரமா அந்த ஊரில் போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த 9 மணிக்கு மேலே அந்த ரோட்டில் வரதும் இல்லைங்க, போகிறதும் இல்லைங்களாங்க. போனால் பஸ்ஸு மட்டும் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காராம். அப்படி பைக்கில் போகிறதா இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேரை கூட்டு போகிறது தாங்க வழக்கமாக இருக்காம். ஆனால் இன்றைக்கி வரைக்குமே கும்பகோணத்துலேருந்து அவரோட வீட்டுக்கு வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்தை பார்க்கும்போது இன்றைக்கி வரைக்கும் ரொம்பவே பயமாக இருக்குது பிரதர்ன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.